ரெண்டரை சென்டில் பங்களா டைப்பில் சூப்பரான வீடு சேல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. வடக்க பார்த்த சைட்டில் வடக்க பார்த்த மாதிரி வாசல் வச்சு கட்டியிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடு எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா திருப்பூர் பிஎன் ரோடுங்க. பிஎன் ரோட்லேருந்து வாஷிங்டன் நகர் பஸ் ஸ்டாப் பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. பஸ் ஸ்டாப்லேருந்து நடந்து போகிற டிஸ்டன்ஸில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு ஆல் அண்ட் பெல் பட்டனை தட்டி வச்சுங்க. அப்போ தான் நம்ம திருப்பூர் சுற்றுவட்டாரத்தில் புது வீடுகளை வீடியோ எடுத்து டெய்லி அப்டேட் பண்ணிகிட்டு இருக்குங்க. இந்த மாதிரி வீடுகள் டெய்லியும் வந்துட்டு தான் இருக்குங்க. உங்கள் தகுந்த பட்ஜெட்டில் கண்டிப்பாக ஒரு வீடு வந்து அமையுங்க. உங்களுக்கும் ஒருவருக்கும் கண்டிப்பாக அமையுங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். நல்லா பெரிய கேட்டாக கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. தண்ணி தட்டி போர் ஆப்ஷன் வந்துடுதுங்க உங்களுக்கு. நல்லா பெரிய காரே நிப்பாட்டிக்கலாம். வால் டைல்ஸ்லாம் பாருங்கள், பிராண்டட் போட்டு தான் ஒட்டியிருக்காங்க. ஃபுல்லாகவே பிராண்டட் பிராண்டட் டைல்ஸ் தாங்க. ரைட் சைடில் உங்களுக்கு அவுட்டர் டாய்லெட் வந்துடுதுங்க. வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு தனியாக தனியாக ஒரு ஏரியா இருக்குங்க, அதில் வச்சுக்கலாங்க. நிலவு தேக்கில் பண்ணியிருக்காங்க. ஹால் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினாறு சைஸ் நல்லா பெரிய ஹாலை கொடுத்துருக்காங்க. டிவி யூனிட்டு எல்லாம் கபோர்டு அடிச்சு வச்சுருக்காங்க. இங்கே பத்துக்கு பதினாறு சைஸில் கிச்சன் வித்து டைனிங் ஹாலோட வந்துடுதுங்க. மாடல் கிச்சனுங்க. கபோர்டு ஒர்க் ஃபுல்லாகவே அடித்து வச்சுருக்காங்க உங்களுக்கு. இது பத்துக்கு பதினாறு சைஸில் பெட்ரூமுங்க. கீழே அதிலே அட்டாச் வந்துடுங்க. இந்த பில்டிங் செங்கல்ல கட்டின பில்டிங்க. இந்த பில்டிங்க்கு டிடிஎஸ்ஸை போட்டுருக்குங்க. பிளான் அப்ரூவ் வேணால் வாங்கிக்கலாங்க. இந்த வீட்டுக்கு ஓனர் கேட்குறவர் வந்துங்க அறுபத்தி அஞ்சு லட்சம் தாங்க. படிக்கட்டுக்கு எஸ்எஸ் போட்டு பூரா கிரானைட் போட்டு வச்சுருக்காங்க உங்களுக்கு ஃபுல்லாகவே. மேலே ரெண்டு பெட்ரூமுங்க, ரெண்டுமே மாஸ்டர் பெட்ரூமுங்க. பத்துக்கு பதினாறு சைஸில் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பாத்ரூம் பார்த்தீங்கன்னா எட்டுக்கு எட்டுக்கு சைஸு நல்லா பெருசாகவே கொடுத்துருக்காங்க. ரெண்டு பெட்ரூமுமே எட்டுக்கு எட்டுக்கு சைஸு கொடுத்துருக்காங்க. செங்கல்ல கட்டின பில்டிங் அது.
இந்த பெட்ரூமே எட்டுக்கு எட்டுக்கு சைஸில் கொடுத்துருக்காங்க பாத்ரூமு. மேலேயும் பெட்ரூம்லேயும் கபோர்டு ஒர்க் அடித்து வச்சுருக்காங்க. இங்கே ஒரு பால்கனி மாதிரி விட்டுருக்காங்க. மேலே போ போகிறதுக்கு படிக்கட்டு போட்டு வச்சுருக்காங்க மொட்டை மாடிக்கு. இந்த பில்டிங்க்கு ஓனர் கேட்க விலை அறுபத்தி அஞ்சு தாங்க. அதுவும் விலை குறைய வாய்ப்பு இருக்குது நேரம் வந்தீங்கன்னா. மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீன் நம்பருக்கு கூப்பிடுங்க.